வணக்கம் நேயர்களே. நான் அதாவது விக்கிரவாண்டி தேர்தல் முடிவு என்னவாக இருக்கும் என்று எனது ஆய்வினை வெளியிட்டிருந்தேன். ஆக்சுவலாக அதை நான் முதல்ல சொல்லிட்டேன். வேட்புமனுக்கு முன்னாடி, அதாவது அதிமுக வாபஸ் பெறுவதற்கு முன்னாடி போய் களத்தை ஆய்வு செய்த பொழுது எனக்கு எப்பயும் தேவைப்படுறது ரெண்டு விஷயம். கட்சிகளின் பலங்கள் அந்த தொகுதியில் என்ன, அதே மாதிரி அங்குள்ள வாக்காளர்கள் என்ன சமுதாயம், அந்த மனநிலை என்ன, இதை மட்டும்தான் குறிப்பாக பார்ப்பேன். அதை பார்த்துட்டு வந்துட்டேன். ஆனால் அதுக்கு பிறகு அதிமுக வாபஸ் வாங்கிருச்சு. இருந்தாலும் எனது அனுபவ அறி அடிப்படையில் பத்து நாட்களுக்கு முன்னே, தேர்தலுக்கு பத்து நாட்களுக்கு முன்னாடியே ரிசல்ட்டை ரெடி பண்ணிட்டேன். ஏன் போடவில்லை என்றால், இந்த மீடியா உலகத்தில் சில அற்ப பேர்வழிகள் இருக்கின்றார்கள். ஒருத்தரோட அறிவை வெளிக்காட்டினால் இவர் சொல்லுவது சரியாக என்று இருக்கும் என்று அவர்கள் நினைத்து அதை என்ன பண்ணுறாங்க, ரெண்டாயிரத்தை கூட்டி இல்லை ரெண்டாயிரத்தை குறித்து ஓட்டி அவங்க ஏதோ சாணக்கியர்கள் மாதிரியும் போய் ஆய்வு பண்ண மாதிரியும் போட்டுடுறாங்க சில யூடியூபர்கள். ஏன்னா ஈன குணம் படைத்த யூடியூபர்கள். அது எனக்கு நன்றாக தெரிந்தது. இன்றைக்கி பல்வேறு விஷயங்களை நான் என்ன தமிழகத்தில் ஆய்வு செய்து நுண்ணியமாக வெளிப்படுத்திய பல விஷயங்களை என் பேரை சொல்கிறதே இல்லை, சொல்லாமையே பல பேர் அந்த விஷயங்களை அப்படியே அவர்கள் அறிவாளி போல் பேசி கொண்டு இருக்கின்றனர். இருக்கட்டும் இருக்கட்டும், இருந்தாலும் இந்த தடவை நான் அதனால் சொல்லக்கூடாதுன்னு மௌனம் காத்து ஒரு நிறைய இது வந்தாங்க. எக்ஸிட் போல் ஒன்று ரெண்டு போட்டாங்க. பிறகு கருத்தாக்கம் மாதிரி அப்படியே பொதுவாக பேசி இவ்வளவு அவ்வளவுன்றார்கள். ஆனால் நான் எடுத்து வைத்த ரிசல்ட்டுக்கு யாரும் சொல்லவில்லை. அதையெல்லாம் உறுதிப்படுத்தி கொண்டு தான் தேர்தல் முடிந்த அன்று இரவு பத்து மணிக்கு வெளியிட்டேன். அது கூட வேகமாக சாயந்தரம் ஆறரைக்கு வெளியிட்டிருக்கலாம். ஏன் வெளியிடலைன்னா உடனே தயார் பண்ணி போட்டு விட்ருவாங்க. ஏன்னா அவங்க ஆய்வு செய்த மாதிரி இதுதான் ரிசல்ட்டுன்னு. இதற்காக பயந்துக்கிட்டே நான் போடாமல் நைட்டு பத்தரைக்கு போட்டேன், ரிசல்ட்டை போட்டேன். இன்று இந்த நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள் என்ன வருதுன்னு பார்த்துட்ருக்கீங்க. இப்போ அது என்னது, நான் அன்றைக்கி சொன்னதையும் கொடுத்துருக்கேன், இன்றைக்கி வந்த ரிசல்ட்டையும் கொடுத்துருக்கேன். ஒரு மனிதனால் ஆய்வு செய்து ஒரு இடைத்தேர்தல், அதுவும் இது சிக்கலான இடைத்தேர்தல். காரணம், இரண்டாவது பெரிய கட்சியும் அதே மாதிரி நிறைய பேர் பேசுகிறப்ப இந்த அதிமுக வாட்சி வாக்கு எங்கே போச்சு எங்கே போச்சுன்னு பேசுகிறாங்களோ ஒழிய அறிவாளியை அங்கே உட்காந்துக்கிட்டு தேமுதிகவுக்குன்னு இங்கே பத்தாயிரம் ஓட்டு இருக்குது இந்த தொகுதியில், அழுத்தம் திருத்தமாக உண்டு, நாம் தலைமையாளர் அளவுக்கு உண்டு என்பதை நான் முதலையே சொல்லிட்டேன். அந்த வாக்கு எங்கே போகுங்கிறதெல்லாம் ஒருத்தரும் பேசுகிறதில்ல. இதுதான் இன்றைய அரசியலின் சாபக்கேடு. ஏன்னா அதிமுகவுக்கு இருக்குது, அது ரெண்டாவது பெரிய கட்சி. ஆனால் சிறிய கட்சியான அவர்களுக்கும் அங்கு பத்தாயிரம் வாக்குகள் உள்ளன என்பதும் அது எங்கே போகும் என்பதையும் யாரும் பேசலை. இருந்தாலும் இப்படி சிக்கலான ஒரு சூழ்நிலையில் கணிப்பது சிரமம்தான். நேரடி சர்வே எடுத்து நம்ம இவங்க ராஜநாயகன் பை அவர்கள் அவங்க நேரடியாக அது நல்ல சிஸ்டம், ஆயிரத்தி முந்நூறு சாம்பிள் எடுத்திருக்காங்க. ஆனாலும் அவர்களுக்கு சில அந்த சாம்பிள் எடுத்தவங்களுக்கு சில விஷயங்கள் புரியாமல் எடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பல சமன்பாடு அதில் செய்யணும், அவங்க அதை செஞ்சுருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க ரிசல்ட் போடுறப்ப இது நிச்சயம் தவறாக இருக்குது, ஒரு சில விஷயம் அதில் சரியாக இருக்குது, பாதி விஷயம் தவறாக இருந்தது. அப்போ இவங்க எடுத்த முறை அவர்களுக்கு இவ்வளோக்கும் அவர் தான் வந்து இந்த இந்த ஆய்வு கணிப்புகள்லேயே எக்ஸிட் போல் இந்த விஷயங்கள்லேயே மிக சீனியர்னால் அவர் தான், ராஜா ப்ரொஃபஸர் ராஜநாயகம் அவர்களும் அவருடைய குழு தான். ஆனால் அவர்களால் ஒரு கடந்த ஆனால் எம்பி தேர்தலில் ஓரளவு சரியாக தான் பண்ணியிருந்தாங்க. எம்பி தேர்தல் சரியாக பண்ணியிருந்தாங்க, ஏன்னா ஓரளவு பரவாயில்ல. ஆனால் இந்த தடவை அவங்க எடுத்தது சிஸ்டம் தப்புன்னு அப்பயே உணர்ந்துக்கிட்ட சொல்ல முடியாது இல்லையா, ரிசல்ட் வந்தால் தானே எதையும் பேச முடியும். அதனால் இப்போ சொல்கிறேன், அவரும் தப்பாக நல்லா எடுத்திருக்கார் முயற்சி பண்ணி, ஆனால் தப்பாக தான் அவர் ரிசல்ட் கொடுத்தார். காரணம் அவர்கள் எடுத்த முறைகளில் ஏதோ தவறு இருந்திருக்கிறது. ஆனால் நான் களம் இதான பிறகு குழப்பமான பிறகு போய் எடுக்கலை. ஆயினும் எனது நுட்ப அறிவு, ஏன்னா பதினஞ்சு வருஷமாக அப்படி ஈச் அண்ட் எவர் இதை நான் ஆராய்ந்துட்டு இருக்கேன். வாக்கு வங்கிகளை எது எதை நோக்கி எதனால் எப்படியெல்லாம் நகரும், யார் யாருடன் சேர்ந்தால் என்ன நடக்கும், பிரிந்தால் என்ன நடக்கும், எல்லா கெமிஸ்ட்ரியையும் அப்படியே ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி மைண்டில் வச்சுருக்கிறேன். அதனால தான் வீட்டில் உட்காந்துக்கிட்டு அன்றைக்கே சொல்லியிருக்கேன், தேனியில் உட்காந்துக்கிட்டு தான் இந்த ரிசல்ட்டை போடுறேன்னு. இன்றைக்கி போட்டேன். எவ்வளவு துல்லியமாக மூன்று கட்சிகளும் என்ன வாக்குன்னு சொன்னது ஒரு ஒரு நூல் மாதிரி இருக்கிறதா, அதேமாதிரி வாக்கு வித்தியாசம் நான் என்ன சொன்னனோ அதுக்கு சரியாக அது வந்திருக்கிறதா. நான்கு விஷயங்கள் சொன்னேன், நான்குமே நூறு சத துல்லியத்தில் வந்திருக்கிறது. இனி என் திறமைக்கு. ஆனாலும் அங்கே காலையிலேருந்து பார்க்குறேன், இன்னைக்கு காலையில் டிவிகள் அது என்னமோ டிவிகளுக்குன்னு இவ்வளவுக்கும் எம்பி பொது தேர்தல்லையும் தொண்ணூறு பர்சன்ட் துல்லியமாக. ஏன்னா நான் அன்றைக்கி என்னது அதிமுக வெற்றின்னு ஒரு தொகுதி தான் சொன்னேன், விருதுநகர் தான். பிறகு ஒரு தொகுதியில் வாய்ப்பு வருங்கிறதுனால மினிமம் டூன்னு சொன்னேன். ஆனால் அதே மாதிரி மீதி எல்லாம் சரியாக தான் வந்திருக்கு. ஏறக்குறைய நைன்ட்டி பர்சன்ட் சரியாக சொல்லியிருக்கேன். சொல்லியும் எந்த அங்கீகாரமும் எந்த டிவியும் தருவதில்லை. அதே மாதிரி இன்றைக்கும் காலையில் பார்த்தீங்கன்னா காலையில் நிறைய பெரிய அவங்கெல்லாம் ஒன்றும் சொல்லலை, சும்மா அப்படி வரும் இப்படி வரும்னு பதினஞ்சு நாளாக உருட்டிகிட்டு இருந்தாங்க. அந்த குருடர்கள் அப்படித்தான் சொல்லணும். இந்த பொலிட்டிக்கல் வியூவில் ஓரளவு அவர் ரவீந்திரன் துரைசாமி ஓரளவு ஐம்பத்தஞ்சை தாண்டக்கூடும்னு சொன்னார். ஆனால் கரெக்டாக அவர் சொல்லலை மற்றவங்க எவ்வளோன்னு. திமுக ஐம்பத்தஞ்சு தாண்டுங்கிறத சொன்னார்.
ஒரு பொதுப்படியாக சொன்னார் அவர். ஆனால் மற்றவர்கள் எதையும் சொல்லாமல் இருந்துட்டு இன்றைக்கி என்னமோ பெரிய விஞ்ஞானிகளைப் போல, என்னை பொறுத்தளவில் ஒரு யானையின் முன்னால் பத்து குருடர்களை நிப்பாட்டினால் அந்த குருடர்கள் எப்படி எதை பார்த்து என்ன சொல்லுவார்களோ அந்த கதையாகத்தான் இன்று காலையிலிருந்து சொல்லி கொண்டிருக்கும் போது எனது மனது வேதனை அடைந்தது. ஈரோடு கிழக்கையும் இதே போல் நூறு சத துல்லியம். நீங்கள் யூடியூப்பில் ஆதாரம் மறைக்க முடியாது, சும்மா பேசிட்டு ஆதாரம் எல்லாம் போக முடியாது. யூடியூப்பில் தெல்ல தெளிவாக போட்டிருக்கேன் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். இப்போ எம்பி பொது தேர்தல் அது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு, இது எம்பி தொண்ணூறு பர்சன்ட் கரெக்டாக பண்ணியிருக்கேன். விவாதத்துக்கு தயாராக நான் போட்ட அந்த இது எது எவ்வளவு துல்லியத்தன்மை. விருதுநகரே வந்து வெற்றி தான், அது வெற்றி மாற்றி அமைக்கப்பட்டது. இல்லைன்னா நான் சொன்னது நூறு சதவீத வெற்றியாக இருக்கும். ஆனால் இதனால் தொண்ணூறு சதவீத வெற்றி இது. இப்போ இன்றைக்கி நிரூபிச்சிருக்கேன் இந்த இக்கட்டான களம். ஈரோடு களம்ங்கிறது அங்கே பேஸ் வேறு, கொங்கு வேளாள கவுண்டர் ஏரியா, அங்கு முதலியார்கள், அதுக்கடுத்த பெரும்பான்மை அருந்ததியர்கள், நாயுடு, இப்படி பல பிரிவு அங்கே. ஆனால் இதன் தட்பவெட்பம் வெரி மேஜராக வன்னியர்கள், அதற்கடுத்து பட்டியல் சமூகத்தில் பறையர் இனம், பிற இனங்கள் மிக குறைவாக இருபது சதவீதம் தான். ஒரு மிக வித்தியாசமான சூழல், வித்தியாசமான களம். இருந்தாலும் நான் அன்று ஈரோடு கிழக்கையும் நூறு சதம் துல்லியமாக கணித்தேன். இன்று இதையும் நூறு சதம் துல்லியமாக கணித்துள்ளேன். இதை யார் யார் பேசுகிறீங்களா? எந்த டிவி என்னை கூப்பிட்டு இது எப்படி வந்தது என்ன ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. இதுதான் அது என்ன அது என்ன நினைக்கிறாங்கன்னு எனக்கும் புரியலை. என்ன இப்படித்தான் ஓடிக்கிட்டு இருக்கு இந்த தமிழக அரசியலில். அந்த குருடன்களை கூப்பிட்டு தான் அந்த டிவியை பூரா யானையை நிப்பாட்டி இந்த குருடன்களை கூப்பிட்டு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க தமிழக அரசியலை. அது அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு. சரி ஓடட்டும். எனது எனக்கு வந்து இன்னொன்று ரெண்டா இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது ஐட்டம், இது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை நான் அப்படி போட்டப்ப யாருமே நம்பலை. ஆனால் அறுபதாயிரம் பேர் வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனால் நம்பாத ரிசல்ட்டாக வந்துருச்சு இல்லையா, துல்லியமாக வந்துருச்சு. வந்த பிறகு அந்த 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 பார்வையாளர் பொதுமக்கள் அவ்வளோ நம்ம நம்பலை, ஆனால் அவன் சொன்னது அப்படியே வந்துருச்சே அப்படின்னு ஓடி அந்த சப் பண்ணியிருக்கணுமா இல்லையா? நான் சப் கேட்குறதில்ல, எனது அறிவின் மீது நம்பிக்கை உள்ளவன், மற்றவனை நம்பி நான் யூடியூப் நடத்தலை. ஆனால் உனக்கு மனசாட்சி என்று இருந்திருந்தால் ஈரோடு கிழக்கில் ஓடியாந்து நீ இப்போ அன்றைக்கே ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் அறுபத்தெட்டாயிரம் பேர் பார்த்ததுக்கு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் அது உண்மையிலேயே சாணக்கியன்னு பண்ணியிருக்கணும், பண்ணலை. ஆக மக்களும் எப்படி எப்படி அரசியல்வாதி மட்டும்தான் மோசம் இல்லை, இந்த மக்களும் இப்படிப்பட்ட முட்டாள்களாக ஒரு கட்சி அடிமைகளாகத்தான் இருக்கின்றார்கள் என்று நினைத்து கொண்டேன். அதாவது நான் அவ்வளோ துல்லியமாக சொன்னதுக்கு மதிப்பு கொடுத்துருக்கணும்ல. நீ பெரிய பார்வையாளர்னா உங்ககிட்ட யோகியதை தன்மை இருக்கா? எப்படி அரசியல் அங்கே களவாணித்தனம் இருக்கானோ நீ பார்வையாளர்னா அப்படித்தானே இருக்க, முட்டாளாகவும் களவாணியாகவும் தானே.
உரிய மரியாதை, அதை ப்ரூவ் பண்ணுற மரியாதை கொடுக்கணும்ல, பண்ணலை. ஆயிரம் சப்பு கூட அன்றைக்கி பண்ணலை அந்த ரிசல்ட்டுக்கு. இன்றும் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்டோர் பார்த்துருக்காங்க. ஆனால் பெரிய சாணக்கியத்தனமான டிவிக்கள் என்று சொல்லிக்கொள்ளும் யாருக்கும் சாணக்கியத்தனம் ஒரு விளக்கணையும் கிடையாது. ஆனால் நான் சாணக்கியன் தான் அரசியலில். ஏ இது அதனால தான் நூறு சதம் துல்லியமாக என்னால் சொல்ல முடிந்திருக்கிறது. சரி, இப்போ நாற்பதாயிரம் சில்லறையில் என்னுடைய பழைய சப்பு இருக்காங்க பதினாலாயிரம். அப்போ ஒரு இருபத்தாறாயிரம் பேர் புதுசாக யாரோ பார்த்துருக்கீங்க. உங்களுக்கு அன்று நடந்தது தான் ஈரோடு கிழக்கு. உங்களுக்கு மனசாட்சி இருக்க போதா? ஒருத்தருக்கும் மனசாட்சி இருக்காது. யா இவ்வளவு இப்போ நான் இன்றைக்கி சொன்னது அப்படித்தான், யாரும் நம்பலை. ஏன்னா ஆனால் இதை கூட நம்பிக்கிட்டாங்க, அண்ணன் ஓரளவு நம்பினாங்க. ஈரோடு கிழக்கத்தான் யாருமே நம்பலை நான் சொன்ன ரிசல்ட்டை. ஏன்னா ஆனால் அறுபதாயிரம் பேருக்கு மேலே பார்த்துட்டு சப்பே பண்ணலை. உங்களுடைய தன்மை என்ன? ஏன்னா அதே மாதிரி இன்றைக்கி இருபத்தாயிரம் பேர் யூடியூப்பை புதுசாக வந்து பார்த்துருக்கீங்க. மனசாட்சின்னு அவங்களுக்கு இருக்காங்கிறத அவங்க பார்வைக்கே விட்டுறேன். இப்படிப்பட்ட ஈனத்தனமான உலகம் இது. அரசியல்வாதி மட்டும் ஈனப்பயல்கள் இல்லை, இங்கே இருக்கிற சமூகமே அப்படிப்பட்ட சமூகமாக இருக்கிறது என்பதை நான் உணர்ந்துள்ளேன். ஆனால் அதுக்காக எல்லாரும் இல்லை, ஆனால் மேக்சிமம் அப்படித்தான் இருக்காங்க. ஏன்னா என்ன அதாவது எப்படின்னா, ஒரு கட்சியை ஆதரித்தா அந்த கட்சியை பிடிச்சவன் பூரா அடிமை மாதிரி அவனுக்கு சப் பண்ணுறது. நம்ம எந்த கட்சியும் ஆதரிக்கலை. ஒரு ஒரு ரெண்டு கட்டுரையை பார்த்தா பிஜேபி ஆதரித்த மாதிரி தெரியும், இன்னொரு ரெண்டு கட்டுரையை பார்த்தா ஏடிஎம்கே ஆதரித்த மாதிரி தெரியும், இன்னொரு ரெண்டு கட்டுரையை பார்த்தா திமுக ஆதரவாளர் மாதிரியும் தெரியும். ஆனால் நான் உண்மைகளை பேசக்கூடியவன். அதே மாதிரி ஆய்வுன்னு வந்துட்டால் களத்தின் உண்மையை பேசக்கூடியவன். பொதுவான அரசியல் உண்மை பேசுகிறதுங்கிறது வேறு, களத்தில் வாக்குகளின் தன்மைகளை ஆராயும் போது அதில் கிடைக்கும் உண்மைகளை பேசுவது என்பது வேறு. இரண்டிற்கும் வித்தியாசம் உண்டு. அதை கூட புரியாத மடையர்களாகத்தான் பெரும்பகுதியினர் இருக்கின்றனர். நான் ஏதாவது ஒரு கட்சிக்கு ஜால்ரா போட்டுக்கிட்டே இந்த யூடியூப்பை நடத்தியிருந்தால் இந்நேரம் எனக்கும் ஒரு லட்சத்துக்கு மேலே சப்ஸ் இருந்திருப்பாங்க. எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. அப்படி எவனுக்கும் ஜால்ரா போட்டு பிழைக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அதை என்றைக்கும் செய்ய போகிறதில்ல. சுதந்திரமாக விமர்சனங்களை தொடர்வேன். ஆய்வுகளையும் சுதந்திரமாக நூறு சதம் துல்லியமாக இருக்கும் நோக்கத்துடன் செய்வேன் ஒழிய யாருக்கும் அடிமையாகவோ ஜால்ராவோ நான் என்றும் இருக்க போகிறதில்ல. சரி, அதனால் இப்போ பார்த்தவங்களும் ஈரோடு கிழக்கு மாதிரி தான் இருப்பாங்க, அதுவும் எனக்கு தெரியும், அதை பற்றி கவலையும் இல்லை. இது இரண்டாவது பாயிண்ட். மூன்றாவதாக ஒன்றை சொல்லிவிடுகிறேன், இப்பவும் சொல்லுகிறேன். நிச்சயம் இப்போ நீ இப்போ வந்து எல்லார் மனதிலையும் ஒரு கருத்து ஆழமாக ஊன்றிவிட்டது. என்ன ஊன்றிட்டது?
திமுகவை இருபத்தி ஆறில் அசைக்க முடியாமல் வெற்றி பெறும் என்பதுதான் இன்றைய களம். உண்மைதான், அதில் நூறு சதம் உண்மை உள்ளது. ஆனால் நான் சவாலாக சொல்லுகிறேன், எனக்கு மட்டும் அதிமுக வாய்ப்பளிக்கட்டும். வியூகத்தை அமைப்பவனாக எனது வியூகங்களை அவர்கள் கேட்டும் நடக்க வேண்டும். எந்தெந்த கட்சி எப்படி எத்தனை சீட்டுகளை எப்படி சேர செய்ய வேண்டும், எப்படி எப்படியெல்லாம் அமைக்க வேண்டும்னு சகல வியூகங்களையும் என்னால் அமைக்க முடியும். அத்துடன் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் எந்த கூட்டணி கட்சிக்கு எந்த தொகுதியை ஒதுக்கணும், அது ஒரு ஃபார்முலா, அதையும் மிகச்சரியாக செய்யணும். அதே மாதிரி எல்லா தரவுகளையும் கையில் எடுத்து வச்சுட்டா தெரியும், அந்த கூட்டணி முடிகிற பேர முடிகிறப்ப ஒதுக்கக்கூடிய தொகுதிகள் அதற்குள்ளே தான் ஒதுக்கணும், எந்த கட்சிக்கு எங்கே நிற்கணுங்கிற ஒரு ஃபார்முலா அதை மாதிரி தான் பண்ணணும். அதே மாதிரி அந்த ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களுடைய வேட்பாளர்கள் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு ரெடி பண்ணி எடுக்கணும். அது அது ஒரு கலை. ஏன்னா கடும் போட்டிங்கிறது எந்த ஒரு தொகுதியிலும் ஒரு முப்பது குறைஞ்சபட்சம் முப்பதுலேருந்து ஒரு ஐம்பது தொகுதி வரைக்கும் கடும் போட்டி ஏற்படும் நிலை வரும். அவ்வாறு கடும் போட்டி ஏற்படும் பொழுது இப்போ இந்த கடன் தேர்தலையே பாருங்கள், மூவாயிரம் டு பத்தாயிரம் ஓட்டுக்குள்ள வித்தியாசத்தில் ஐம்பது நாற்பது ஐம்பது தொகுதி இருக்குது. இவையெல்லாம் வேட்பாளர் சிறப்பாக தேர்வு செய்யும் பொழுது அந்த வெற்றியை மாற்றி அமைத்து விடலாம். அதுவும் களத்தின் ஒரு முக்கியம். இதெல்லாம் போய் நீ கட்சிக்கார இடத்துலலாம் ஒன்றும் தெரியாது. கட்சிக்காரனா கட்சிக்காரன் சோவாஸ் பண்ணி நான் சோக்காமிச்சிட்டு தான் இருப்பேன். நடுநிலையான ஆய்வாளன் ரகசியமாக துல்லியமாக எடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் ஒரு கலை. என்ன அந்த கலை அறிந்தவன் என்பதனால் ஒரு கட்சியில் தொடர்ந்து மதுரை மேற்கிலிருந்து திருமங்கலத்திலிருந்து புரூப் பண்ணியும் எனக்கு எந்த அங்கீகாரமும் தராமல் கடைசி காலகட்டத்தில் எல்லாம் ஏன்னா ஒன்றுக்காத காட்டி கொடுக்குற சில பயலுக என்னை அவமரியாதையை நடத்தினானுங்க. அதில் மனம் வெறுத்து போய் தான் போங்கடா கட்சியாது இதான்ட்டு வெளியே வந்தேன். என்னுடைய அறிவாற்றலை காட்டுறேன்னு தொடர்ந்து வெளியே வந்த உடனே ஈரோடு கிழக்கு அதுலேயும் காட்டினேன். இப்போ பொது தேர்தலும் தொண்ணூறு பர்சன்ட் காட்டியிருக்கேன். அது புரியாமல் நிறைய பேர் பேசுகிறேன். புள்ளி ஒருத்த சரியாக பாரு, நான் ப்ரெஸ் மீட் இதுக்காகத்தான் முப்பது நாற்பதாயிரம் செலவு பண்ணி வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுத்தேன். அதில் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு தொகுதி தான் அதிமுக கூட்டணிக்கு வெற்றின்னு சொன்னேன். அது உண்மையிலே வெற்றி தான். அது விருதுநகர், அது மாற்றி அமைக்கப்பட்டது. ஏன்னா ஆக தொண்ணூறு சதம் சரியாக சொல்லியிருக்கேன். இப்போவும் இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, நிச்சயம் என்னை புறந்தள்ளிய அவமரியாதை செய்த திமுகவை, ஆனால் இன்றைக்கி திமுக நிச்சயம் வெற்றி பெறக்கூடியது இன்றைய காலம் அதுதான், அது எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் அதை என்னால் மாற்றி அமைக்க முடியும், அமைத்து காட்டுவேன். அதற்குரிய வாய்ப்பு கிடைத்தால் மாட்டலாம். இல்லை அவங்கவங்க தலைவிதி என்ன, எல்லாம் உத்தமர்களா புனிதர்களா, எல்லாம் எதுக்கு ஆட்சிக்கு போகிறீங்கன்னு எங்களுக்கு தெரியும், போங்க.
யார் திரும்ப இளவரசருக்கு ஜாதகம் நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டேன், இளவரசர் தான் வரப்போகிறாரு, வரட்டும், நீங்கள் காட்டிக்கிட்டு திரிங்க, எனக்கென்ன, உங்களுக்கு ஆர்வம் இருந்தால் என்னை கையில் எடுத்தால் திமுகவை தோற்கடித்து காட்டுவேன், இது உறுதி. இது அதிமுகவிற்கான செய்தி தான். நான் போய் யார்கிட்டையும் போய் ஃபைல் தூக்கிட்டு போய் நிற்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ப்ரூவ் பண்ணியிருக்கேன். களத்தை ஈரோடு கிழக்கு பொது தேர்தல் மூணுலையும் ப்ரூவ் பண்ணிட்டேன். பார்க்கணும்னா கூப்பிட்டா போவேன். அப்போ ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து வாங்க பேசுவோம், என்ன சொல்கிறீங்கன்னா என்னுடைய வியூங்களை ஒரு மைல்டாக கோடிட்டு இப்படி இப்படி போனால் தான் வெற்றி உங்களுக்குங்கிறத சொல்லிடுவேன். ஏன்னா தெரியும்ல, நான் இவ்வளோ சவால் விட்டு சொல்கிறேன்னா எனக்கு வெற்றி எப்படி போனால் தான் சாத்தியம் நூறு பர்சன்ட் தெரியாதா? தெரியும். ஏன்னா அவர்கள் அந்த வியூகத்துக்கு முழுமையாக ஒத்துக்கலைன்னா அப்போ நீங்கள் வரலாம், வராமல் ஒரு எழுபது எண்பது சீட்டு ஜெயிச்சு நிற்கலாங்கிற ஒரு வியூகம் இருக்குது, அதையும் சொல்லி கொடுக்கலாம். ரெண்டு நூறு சதவீதம் ஜெயிக்கணுங்கிறதுக்கும் ஒரு வியூகம் இருக்குது. இல்லை ஒருவேளை ஜெயிக்கலாம் அல்லது அறுபது எழுபது சீட்டு ஜெயிக்கலாம், இதுக்கும் ஒரு வியூகம் இருக்குது. அது எதை விரும்புகிறார்களோ நாம் சொல்லி தந்து விட்டு வரலாம். ஏன்னா ஆனால் நம்ம போயெல்லாம் வந்து நான் என்னுடைய உடல்நிலை இதுக்கெல்லாம் என்ன என்ன தேடி போனால் மதிக்கவா போகிறாங்க? குறிப்பாக அந்த லாபியை தெரிஞ்ச அவரை எடப்பாடி வீழ்த்தியே தீருவன்னு ஒருத்தர் கங்கணம் கட்டிக்கிட்டு மீடியா உலகத்தில் இருக்கார். ஏன்னா அவர் நமக்கு நண்பர் தான். அவர்கிட்ட கூட அந்த நம்பர் இருந்தால் கொடுங்க சார், காண்டாக்ட் பண்ணுறேன், வாய் எனக்கு வாய்ப்பு கொடுத்து நான் சாதிச்சு காட்டுறேன், உங்களுக்கு சேலஞ்சு, நீங்கள் அவங்க வர முடியாதுன்னு பேசுகிறீங்க, எடப்பாடியை ஒழிப்பேன்னு நீங்கள் தொடர்ந்து பேசுகிறீங்க, நான் எனக்கு வாய்ப்பு தரட்டேன், எடப்பாடியை அமர்த்துவேன் அப்படின்னு நான் இதை நீங்கள் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கங்கன்னு நேராக தான் சொன்னேன். ஆனாலும் அவர் நம்பர் தர தயார் இல்லை. காரணம் நம் மீது உள்ள நம்பிக்கையினால் நம்பரை தரல. நான் இனி அவங்கிட்ட போய் தேட எனக்கு என்ன? அதுக்காகத்தான் இந்த வீடியோவை பொது தளத்தில் வெளியிடுறேன். ஏ கூப்பிட்டால் போய் பார்ப்பேன், இல்லையா பொழுதுபோக்காக எப்பயும் போல் அரசியல் வீடியோக்களை போட்டுட்டு போவோம். எனக்கு என்ன நட்டமா? ஒன்றும் கிடையாது. பல்லாயிரம் கோடியில் புரள போடும் நீங்களெல்லாம் அதை பற்றி கவலைப்படணும். ஆ சரி, வணக்கம் நேயர்களே, பார்க்கலாம்.